வணக்கம், welcome to Angana Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய அசோகா அல்வா ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு குழைய வெந்திருக்கு பாருங்கள் பாசிப்பருப்பு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கூடவே சர்க்கரையை சேர்த்துப்போம். இப்போ நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் இன்னும் அதிகமான இனிப்பு வேணும்னா இன்னும் கூட அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் தான் சேர்க்குறேன், இது கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுப்போம். இப்போ இதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்துக்கிட்டு முந்திரியை வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்காவது நெய் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃபுல்லாக நெய் எடுக்கலைனாலும் நெய்யும் எண்ணெயுமா கூட கலந்து 3/4 டம்ளர் எடுத்துக்கலாம். இதுக்கு நெய்யை குறைக்கக்கூடாது. இப்போ அது குறைச்சா அது பதம் சரியாக வராது. இடையிட நிறைய நெய் சேர்த்தா கிளற போகிறோம். இப்போ முந்திரி வறுபட்டுருச்சு, திராட்சை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை ரெண்டுமே வறுபட்டுருச்சு, அதை எடுத்துப்போம். இப்போ இந்த மிச்சம் இருக்கிற நெய் அப்படியே கடாயிலே இருக்கட்டும். இப்போ நம்ம கோதுமை வறுத்துக்க போகிறோம். இதுக்கிடையில் இந்த பாசிப்பருப்பு அரைச்சதை பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டு இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம், அதை வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும், கொஞ்சம் நிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கணும். இந்த மாவு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரும், அதோட நிறமும் மாறணும். அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக வறுத்துக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணிகிட்டே வறுத்துக்கணும். இப்போ ஓரளவு நிறம் மாறி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு சர்க்கரையும் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த இப்போ சுருண்டு வரணும் இது நல்லா, அது வரைக்கும் பாத்திரத்தில் ஒட்டாமல் வர வரைக்கும் நல்லா நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும் பொறுமையாக. இதுக்கு இடையில நம்ம நெய்யை சேர்த்துக்கிட்டே கிளறணும். இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ கொஞ்சம் சுருண்டு வருது பாருங்கள். இப்போ திரும்பவும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சேர்த்துக்கணும். அப்போ தான் அதோட பதம் கரெக்டாக வரும். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ இதுக்கு நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் தான் சேர்க்குறேன். நான் இது ஃபுட் கலர் எதுவுமே நான் சேர்க்கலை. அதனால் சேர்த்துக்கிட்டு திரும்பவும் நல்லா கிளறிக்கலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இடையில இடையில நெய் சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ஓரளவு சுருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஏலக்காய் சேர்க்கலை. நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக பச்சைக்கற்பூரம் சேர்த்துக்கலாம். நான் பச்சைக்கற்பூரமும் சேர்க்கலை. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ நம்ம ஓரத்தில் நெய் பிரிஞ்சு வருது. இதுதான் சரியான பதம். இப்போ இந்த ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது எடுத்து இப்படி விட்டால் ஒட்டாமல் விழணும். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கிக்கலாம். எடுத்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாயில் வச்சோடனே கரையக்கூடிய பாசிப்பருப்பை வச்சு செஞ்ச அசோகா ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ஹல்வா. எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.